கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி வட்டம் மேல்பட்டி சிங்கார வீதியில 16/2/2025 ஞாயிற்றுக்கிழமை எருதுவிடும் திருவிழா. முதல் பரிசு 1,01,000 ரூபா வச்சிருக்காங்க. மொத்தம் 100 பரிசுகள். 85ல இருந்து 100 பரிசு வரைக்கும் சீலிங் ஃபேன் வச்சிருக்காங்க. நுழைவு கட்டணம் 3000 ரூபாய். கன்ஃபார்மா பேட்ச் தான். பேட்சுக்கு 50 மாடுகள் சொல்லியிருக்காங்க. 7 சில்லற தெரு, மண் தெரு தான் இது. அட்டை வந்து பாத்தீங்கன்னா 350 அட்டைகள் கொடுத்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. தெரு எப்படி இருக்குன்றத உள்ள போய் பார்க்கலாம் வாங்க.
ஆமாம், இந்த லைன்பா. லைன் ஒரு வழி காட்டினது இந்த வழி தான்ப்பா. மாடு பூச்சினார் வழி காட்டுறதுக்கு இங்கேருந்து ஸ்டார்ட்டு, இங்கேருந்து தான் ஸ்டார்ட்டு.
லொக்கேஷன் தெரியாதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன்.
ஒரு பொதுமக்கள் ஸ்டேஜ் எண்டுப்பா இதான் முடியுது. கொடி அடிக்கிறதுக்கு தான் இந்த அவுட்ரு, இங்கே ஒரு அவுட்ரு இருக்குது. அப்படியே போனால் இதெல்லாம் பம்பு கட்டுது. பம்பு கட்டினேங்கிறாங்க. இது அப்படியே ஒரு கட்டிங் பாயிண்ட் தான்.
இதே மாதிரி எதிரும் திருவிழாக்கான எல்லா அப்டேட்டும் நம்ம சேனலில் வந்துட்டே இருக்க போது, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.